Hey guys, welcome back to our channel. Hope you all are doing good. Guys, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சுவையான சாம்பார் எப்படி செய்யறதா பார்க்க போகிறோம். அதுவும் ஹோட்டல் ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ இதை செய்கிறதுக்காக முதல்ல ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் இப்போது நான் ஒரு ஆஃப் கப்பு துவரம்பருப்பு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு வாஷ் பண்ணி இதில் எடுத்து வச்சுக்கோங்க. இது ஆட் பண்ணிக்கிட்டு இது கூடவே ஒரு 6 பல்லு பூண்டு, அப்புறம் ஒரு வெங்காயத்தில் பாதி வெங்காயம் மட்டும் இப்போ ஆட் பண்ணுறேன். மீதமுள்ள வெங்காயம் நான் காய் வதக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போது இந்த ஆனியன்லாம் சேர்த்துட்டு அது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு, 1/4 ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக தண்ணி வந்து கொஞ்சம் தேவையான அளவு ஊற்றிக்கோங்க, பருப்பு வேகிற அளவுக்கு. ஸோ தண்ணி ஊற்றிட்டு இது கூடவே கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு நல்லா வேக வைக்க போகிறோம். ஆயில் எதுக்காக சேர்க்குறேன்னா அப்போ தான் நம்மளோட குக்கருக்கு மேலே பொங்கி எல்லாம் வராது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ப்ளஸ் பருப்புமே நல்லா ஈஸியாக சீக்கிரம் வெந்துடும். இப்போது குக்கர் மூடி போட்டுட்டு ஒரு 3 விசில் விட்டு இந்த பருப்பை வேக வச்சு எடுக்க போகிறோம் கைஸ். ஸோ இந்த பருப்பு வேகிறதுக்குள்ளாடியே நம்ம கொஞ்சம் காயெல்லாம் வதக்கி ஆட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயில் எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் இது கூடவே ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் சீரகம், ஆஃப் டீஸ்பூன் சோம்பு, பாதி வெங்காயம், இதுமெல்லாம் நல்லா நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போது நல்லா வெங்காயம்லாம் நல்லா வதங்கினதும் நான் கொஞ்சமாக காயெல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன். கைஸ், நம்ம ஊரில் எப்போவுமே எல்லோரும் தனித்தனியாக காய் தான் ஆட் பண்ணுவாங்க. மீன்ஸ் இப்போ உருளைக்கிழங்கு ஒரு சாம்பார்னால் உருளைக்கிழங்கு மட்டும் வைப்பாங்க, அவரைக்காய்னா அவரைக்காய் மட்டும் வைப்பாங்க. பட் இந்த மாதிரி எல்லா காயிலிருந்தும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஆட் பண்ணும்போது நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஸோ இப்போது நான் காயெல்லாம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணி காயை நல்லா வதக்கி விடுங்க. ஸோ இப்போ காய் நல்லா வேகட்டும் எண்ணெயிலே. ஸோ இந்த அளவுக்கு வெந்ததும் காய் எண்ணெயில் இது கூட ஒரு 2 தக்காளி சின்ன சின்னதாக நறுக்கி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ தக்காளி ஆட் பண்ணிவிட்டு எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் நல்லா லிட் போட்டு நல்லா வேக வைக்கணும் கைஸ். ஸோ ஒரு லிட் போட்டு நல்லா வேக வைங்க. கொஞ்சம் நேரம் பொறுத்து ஓப்பன் பண்ணி இந்த அளவுக்கு வதங்கினதும் இது கூடவே கொஞ்சம் நம்ம மசாலா ஆட் பண்ணுறோம். அதுக்காக ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள், 2 டேபிள் ஸ்பூன் வந்து சாம்பார் பொடி, இது கூடவே 1/2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், இல்லைன்னா காஷ்மீரி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மசாலா எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடுங்க. மசாலா எல்லாம் நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும். அண்ட் இப்போது நம்ம மசாலா எல்லாம் நல்லா வதக்கியாச்சு. இது கூடவே நம்ம வேக வச்ச பருப்பை வந்து இப்போ ஆட் பண்ண போகிறோம். ஸோ இந்த பருப்பு 3 விசில் விட்டு வேக வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. மசிச்சு வச்ச பருப்பை இப்போ இந்த காய் கூட நல்லா சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸோ இது கூடவே நம்ம ஒரு எலுமிச்சப்பழம் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி இதில் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. புளி தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே நம்ம குக்கர் வாஷ் பண்ண தண்ணி இதில் ஆட் பண்ணியிருக்கேன் கைஸ். அந்த பருப்பு வேக வச்சோல்ல அந்த தண்ணி இதில் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாம் தண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது நம்ம உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு இன்கேஸ் கம்மியாக இருந்துச்சுன்னா ஆட் பண்ணிவிட்டு நல்லா காய் நல்லா வேக வைக்கட்டும். ஸோ கைஸ், இப்போ நான் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ கொஞ்சம் நேரம் லிட் போட்டு நான் காயெல்லாம் நல்லா வேகிற வரைக்கும் நல்லா லிட் போட்டு விடுங்க. ஸோ இடைக்கிடைக்கு ஓப்பன் பண்ணி கலக்கி விடுங்க. ஸோ இப்போ நம்மளோட காய் வந்து நல்லா வெந்துட்டுருக்கு, பருப்பு காய் எல்லாமே. கைஸ், மொரார்லெஸ் நம்மளோட சாம்பாருமே ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த அளவு வந்தவுடன் காயெல்லாம் வெந்துச்சான்னு செக் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக நறுக்கி வச்ச கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு நம்ம இறக்க போகிறோம் கைஸ். ஸோ நம்மளோட சாம்பார் ரெடி. ஸோ இப்போ இந்த சாம்பாரை ஒரு பவுலுக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் கைஸ். உண்மையிலே இந்த சாம்பார் வந்து நான் டேஸ்ட் பண்ணிட்டேன், ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. ஹோட்டல் ஸ்டைலில் வந்து இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. ஏன்னா என்னோடய ஃப்ரெண்டோட ரிலேட்டிவ்ஸ் வந்து ஹோட்டல் வச்சுருக்காங்க. அவங்க சொன்ன ரகசியம் இந்த மசாலாஸ் தான். ஸோ இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.